Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள செல்வதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வழக்கம் போல ரெண்டு விஷயத்தை ஞாபகப்படுத்திடுறோங்க. சப்ஸ்கிரைப். நண்பர்கள் யார் யார் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்வோம். ரெண்டாவது டிஸ்க்ளைமர். இந்த காணொலிக்குள்ள வருகின்ற சொல்லப்படுகின்ற செய்திகள் சம்பவங்கள் எல்லாமே பாருங்க ஊருக்குள்ள நடந்துருக்கிறது. இருக்கிற விஷயங்கள் அப்படியே அனைத்தும் ஆதாரங்களின் அடிப்படையில் எடுத்து போடுறோன்றதை டிஸ்க்ளைமருக்காக சொல்லிடுறோம். எதுக்காக டிஸ்க்ளைமருக்காக சொல்லிடுறோம்னு சொன்னா, என்னப்பா நீங்க அவங்களை இழிவுபடுத்திட்டீங்களே இவங்களை இழிவுபடுத்திட்டீங்களே அப்படின்னு யாரும் எங்ககிட்ட சண்டைக்கு வந்துடாதீங்க. அதுக்காக தான் பாருங்க டிஸ்க்ளைமருக்காக சொல்லிட்டோம். ஓப்பன் பண்ணா டஃப் எதுலங்க, டான்ஸ்ல தான். இந்த பக்கம் பிரபுதேவா, அந்த பக்கம் ஆனந்த் பாபு. இவங்க ரெண்டு பேரையும் லபக்குன்னு தூக்கி சாப்பிடக்கூடிய வகையிலான மைக்கேல் ஜாக்சன். அவரை போல உலக புகழ்பெற்ற மைக்கேல் ஜாக்சனை போல வேற யாராவது வருவாங்களான்னு யோசிச்சிருந்தாங்க. யோசிக்காதீங்க, உள்ளூர்லயே உள்ளுக்குள்ளவே இருக்கிறாங்க, தேடி நிற்கிறீங்க. இவங்க ரெண்டு பேரையும் தூக்கி சாப்பிடக்கூடிய மைக்கேல் ஜாக்சன் மூணாவது. யோசிச்சு பாருங்க, இந்த கூட்டணியில மொத்தமா சேர்ந்து ஒரே ஃப்ரேம்ல டான்ஸ் ஆடினா மாசு எப்படி அள்ளும். அதுவும் வெறும் சாதா அள்ளு கிடையாதுங்க, சும்மா அல்லோ அல்லோன்னு அள்ளக்கூடிய அளவுக்கு உண்டான கண் கொள்ளாத காட்சி. ஒரு 378 தடவை நம்ம பார்த்துட்டோம். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதனால பாருங்க, நீங்களும் அதை பாருங்க. இருங்க இருங்க, சாதாரணமா பார்க்காதீங்க. முருகா முருகா, உலகத்துல இருக்கிற ஒட்டுமொத்தமான கடவுளை மொத்தமா சேர்த்து வணங்கி கொண்டு பயபக்தியோட பயத்தோட பாருங்க. அடா ஒருத்தருக்கு ஒருத்தர் சலைச்சவங்க இல்லன்ட்டு நீயா பெருசா நானா பெருசா, நீ பெரியவனா நான் பெரியவனா பார்த்துக்கலாம், இந்த ஸ்டெப் நீ போடுறியா அந்த ஸ்டெப் நான் போடுறேனா, இந்த ரெண்டு ஸ்டெப்ல யாரு முந்தின்னு போடுறாங்க பார்க்கலாம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உண்டான, அதாவது பாருங்க, இருக்கிற துணி கட்டினுக்கிற துணி பாருங்க, எந்த பக்கம் எப்படி மடிச்சு எவ்வளவு தூரம் மேலே ஏறுதுன்னு தெரியாத அளவுக்கு டான்ஸுங்க. டான்ஸ் எல்லாம் பாருங்க, கலையை காப்பாத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க இல்லைங்களா? ஸோ அந்த கலையின் காரணமாக ஆடை களைவது தெரியாம போகுது. இந்த டான்ஸ் மூமெண்ட்டை வந்து யாரு கூட கம்பேர் பண்ணலாம்? ஸ்டேட் லெவல்ல இந்த லுங்கி டான்ஸ் கம்பேர் பண்ணோம்னு சொன்னா தனுஷ் இந்த மூமெண்ட் கூட கொஞ்சம் கம்மி தான். இந்த டான்ஸ் மூமெண்ட் கூட கம்மி பண்ணும்போது வேற யார்? நேஷனல் லெவல்ல இட்டாச்சு ஒரு லுங்கி டான்ஸ் பாட்டு ஷாருக் கான் படத்துல. அது கூட பார்த்தீங்கன்னா ஷாருக் கான் இந்த டான்ஸை பார்த்தாருன்னா என்னப்பா இது, எவ்வளவு பெரிய பெரிய பிரபலமான நடன இயக்குநர்கள் நடனம் அமைத்து கூட அப்பேற்பட்ட மூமெண்ட்ஸ் எல்லாம் வராத மூமெண்ட்ஸ் அசால்ட்டா வருதே நம்ம சார்வாள்களுக்கு. எப்படி யார்கிட்ட கத்துக்கினாங்க? அந்த மாஸ்டரை பிடிக்கணும், அடுத்த படத்துல இந்த மூமெண்ட்டை நம்ம கத்துக்கணும் ஆடணும்ட்டு ஷாருக் கானே இந்நேரம் இந்த சார்வாள்கள் கிட்ட காட்சி கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அது கூட சும்மா கொஞ்சம் மூமெண்ட் தாங்க போட்டிருக்கோம் இந்த வீடியோல.
ஃபுல் வீடியோ போட முடியாது, ஹைட் பண்ணி தான் போட்டிருக்கோம். எதுக்காக ஹைட் பண்றோம்னு சொன்னா, ஏதோ நீங்க பாத்தீங்கன்னா அவங்க ஏழாவடமா டான்ஸ் ஆடி ட்ரெஸ் எல்லாம் பாருங்க மேலே போகுதே, அதனால 18+ போகுமோ அப்படின்னு நீங்க நினைக்கலாம். எதுக்காக ஹைட் பண்றோம்னு சொன்னா, அந்த ஸ்டெப்பை பார்த்து யாரும் காப்பி அடிக்க கூடாது இல்லைங்களா? உலகத்துல எந்த ஒரு டான்ஸ் மாஸ்டருக்கும் வரக்கூடாத ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்க சார்பாளர்களுக்கு வருது. பொறாம வந்துச்சுன்னா அதனால தான் பாருங்க ஹைட் பண்ணி போட்டிருக்கோம் ஒரு சில ஃப்ரேம்ஸ். இவ்வளவு உலக திறமைகளை உள்ளடக்கி வைத்துக் கொண்டிருக்கும் சார்கள்லாம் எங்க இருந்தாங்க, எங்க இருக்கிறாங்க? இங்கதான் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பெரிய மாரியம்மன் கோவிலோட அர்ச்சகர்களா இருக்கிறாங்க. ஆனா இந்த இடத்துல கரெக்ஷன், இருக்கிறாங்கன்னு இல்ல, இருந்தாங்க. இந்த டான்ஸ் மூவ்மெண்ட் வெளியே வருவதற்கு முன்பாக வரைக்கும் பெரிய மாரியம்மன் கோவில்ல ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்தாங்க. இப்ப பாருங்க, இந்த டான்ஸ் மூவ்மெண்ட் வந்த உடனே டக்குன்னு பாருங்க அவங்க 3 பேரையும் பணியிடை நீக்கம் பண்றாங்க. எதுக்கு பணியிடை நீக்கம் பண்றாங்க? எல்லாம் பொறாம தான். இந்த மூவ்மெண்ட்டை பாருங்க, வேற யாராலையும் கொடுக்க முடியாது இல்லைங்களா? அப்பேற்பட்ட மூவ்மெண்ட்டை ஜஸ்ட் லைக் that அசால்ட்டா பாருங்க அந்த மூவ்மெண்ட்டை கொடுக்குறாங்க இல்லைங்களா? அதனால பாருங்க பொறாமப்பட்டு அவங்க 3 பேரையும் பணியிடை நீக்கம் பண்ணிடுறாங்க. இல்லைங்களே, அந்த வீடியோக்குள்ள டான்ஸ் மூவ்மெண்ட் கொடுக்குறவங்களும் சரி, டான்ஸ் ஆடுறவங்களும் சரி, அந்த டான்ஸ் வேடிக்கை பார்த்துருக்காங்க இல்லைங்களா? ஒருத்தர் இந்த பக்கம் உட்காந்துன்னு, இன்னொருத்தர் பட்டுக்குன்னு, இன்னொருத்தர் கால் நீட்டின்னு பார்த்துருக்காங்க இல்லைங்களா? அவங்க எல்லாருமே மது அருந்தி விட்டு தான் இதை போல குத்தாட்டம் போட்டாங்க அப்படின்னு செய்தி வந்திருக்குதுங்க. ஆமா, என்ன இப்போ அந்த வீடியோல டான்ஸ் ஆனவங்களும் சரி, அந்த வீடியோவை எடுத்துனுக்குறாங்க இல்லைங்களா, அவங்களும் சரி, பட்டுனுக்கவங்களும் சரி, உட்கார்ந்து வேடிக்கை பார்க்குற எல்லா அர்ச்சகர்களும் மது அருந்தி விட்டு தான் ஆபாச நடனம் ஆடினாங்க. அதுக்கு என்ன இப்போ அதுக்காக நீங்க வந்து பணியிடம் நீக்கம் பண்ணுவீங்களா? நீங்க என்ன பண்ணிட்டாங்க என் கட்சிக்காரன் அப்படி? ஏதோ போற போக்குல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரிலாக்ஸ் பண்றதுக்காக மது அருந்தி விட்டு ஆபாச நடனம் ஆடினாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய குத்தமா? அதுக்காக எப்படிங்க நீங்க பணியிடம் நீக்கம் பண்ணுவீங்க? ரெண்டாவது என்ன, கோயில டான்ஸ் ஆடினாங்க, அவங்க வீட்டுக்குள்ள தான் ஆடினாங்க, அதுல என்னையா தப்பு இருக்கு அப்படின்ட்டு வேமா சூசோ இல்லாம நாங்க சப்ப கட்டு கட்டலங்க. இந்த நடனம் ஆடிய வீடியோ வெளியே வந்த பிறகும் கூட மது அருந்தி விட்டு சார்வாள்கள் எல்லாரும் அர்ச்சகர்கள் டான்ஸ் ஆடின இந்த காட்சி வந்து பணியிட நீக்கம் செய்ததற்கு பிறகு சப்பக்கட்டு கட்டுறதுக்கும் ஊருக்குள்ள கூட்டம் இருக்கு இல்லைங்களா? அந்த கூட்டம் கேட்கிற முதல் கேள்வி, ஆபாச நடனம் ஆடியது குத்தமா? குத்தாட்டம் போட்டது ஒரு குத்தமா? டப்பாங்குத்து டான்ஸ் ஆடினது ஒரு குத்தமா? தண்ணி அடித்தது மது அருந்தியது ஒரு குற்றமா குற்றமான்ட்டு வேமா சூசோ இல்லாம கேட்கறாங்க இல்லைங்களா? ரெண்டாவது, ரிலாக்ஸ் பண்றதுக்காக அர்ச்சகர்கள் இதை போல மது அருந்தி விட்டு டான்ஸ் ஆடினாங்க, நான் கோயிலுக்குள்ள இப்ப டான்ஸ் ஆடினாங்க அப்படின்னு கேட்கறாங்க இல்லைங்களா? அந்த வீடியோவோட மறுபாதி என்ன பண்றாங்க பாருங்க.
சும்மா பாருங்க, பாருங்க.
கோவிலுக்குள்ளவும் சேர்ந்தான் டான்ஸ் ஆடி இருக்காங்க. அந்த கோவிலுக்கு வருகின்ற பக்தர்கள் பக்தைகள் எல்லாருமே பாருங்க, என்ன சவுண்டு இது, கோயிலுக்கு தானே வந்திருக்கோம் நம்ம, என்ன இப்படி பாட்டு சவுண்டு கேக்குது, டான்ஸ் ஆடுற சவுண்டு கேக்குது, சிரிப்பு சத்தம் கேக்குது, என்னதான் நடக்குது அப்படின்ட்டு எட்டி பார்க்கிற அந்த பெண் பக்தர்கள் முகத்துல விபூதி எட்டு அடிக்கிறாங்க. தெரியாம எட்டி பார்த்த பெண்கள் மீது விபூதி எட்டு அடிக்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தெரிஞ்சே பாருங்க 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 என்ன நடக்குது பாருங்க பாருங்கன்ட்டு அவங்க கண்ணுக்கு முன்னாடி எட்டி பார்க்கறவங்க மேல விபூதி அடிச்சுட்டு இன்னும் எப்படி சிரிக்கிறாங்க பாருங்க சத்தம் போட்டு.
ஏன் இப்படிலாம் பண்றாங்க? ரிலாக்ஸுக்குங்க, டைம் பாஸுக்கு. அவங்களுக்கு வந்து ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் வேணாமா? பொழுதுபோக்கு வேண்டாமா? ஊர்ல இருக்கிறவங்க எல்லார் பாவத்தை அர்ச்சனை வழியாக போக்கி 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 டயர்டா இருப்பாங்க. இப்படி டயர்டா இருக்கிற அர்ச்சகர்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகக்கூடாதா? சும்மா கோவிலுக்கு வருகின்ற பெண் பக்தர்கள் மீது முகத்துல விபூதி அடிச்சு விளையாடினா இது ஒரு பெரிய தேச துரோக குற்றமா? சார்பாளர்கள் யாரு? மற்ற சாதாரண ஆர்டினரி மனுஷனுங்க போலலாம் அவங்க கிடையாதுங்க. பூர்வ ஜென்மத்திலேயே புண்ணியத்தை மூட்டை கட்டி கொண்டு வந்த புண்ணியவான்கள். சாமியை தொட்டு பூஜை பண்ற அவங்கெல்லாம் யாருங்க?
சாமியை தொட்டு பூஜை பண்ற அவர் தான் ஹையஸ்ட் இன் சொசைட்டி. போன ஜென்மத்துல பண்ண புண்ணியம். ஏன்னா we believe in rebirth, we believe in karma. அவ பூஜை பண்றவாளா கோயில்ல இன்னைக்கு பிறந்திருக்கா, கோயில்ல இன்னைக்கு பிறந்திருக்கா. அந்த கர்மா அக்கவுண்ட்னால தான் இன்னைக்கு ஒரு குருக்கள் அவ்வளவு வசந்த இடத்துல பிறந்திருக்கார்.
கண்டிப்பா ஹையஸ்ட் இன் சொசைட்டி. அப்படி சொசைட்டில ஹையஸ்டா இருக்கிற அவங்க இந்த மூமெண்ட்டை கொடுக்கறது கூட அவங்களுக்கு உரிமை இல்லையா? விபூதியை தூக்கி மூஞ்சில பெண்கள் முகத்துல அடிக்கிறது கூட அவங்களுக்கு அதிகாரம் இல்லையா? ஹையஸ்ட் இன் சொசைட்டில வாழக்கூடிய அவங்க. சே சே சே, இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். சாப்பிட்டுட்டு தெரியாதனமா ஹேண்ட் வாஷ் பண்ணாம சாமியை தொடுறதான் பாருங்க பெரிய குத்தம், சாமி குத்தம் ஆயிடும். இதே பாருங்க, சாமியை தொட்டு பூஜை பண்றவங்க தண்ணி அடிக்கலாம், மது அருந்தலாம், இதே போல வந்து கண்ணா பின்னான்னு டான்ஸ் ஆடலாம். ஆடின கையோட மது அருந்தி அந்த வாயோடவே போயிட்டு சாமிக்கு அர்ச்சனை பண்ணலாம், மந்திரம் சொல்லலாம். புரியுதோ புரியலையோ, யாருக்கு இது வரைக்கும் புரிஞ்சிருக்கு? என்ன சாமி நீங்க என்ன மந்திரம் சொல்றீங்க, ஏதாவது கொஞ்சம் விளக்கி சொல்லுங்களே அப்படின்ட்டு யாரும் இது வரைக்கும் கேட்டதில்லை. கேட்டா அவங்களும் பாருங்க, விளக்கத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகவாது நம்ம சொல்ற மந்திரத்துக்கு பின்னணியில் என்ன அர்த்தம் இருக்குன்ட்டு அவங்களும் படிச்சிருப்பாங்க. யாரும் கேட்கறதில்ல. வாய்க்கு வந்ததை இன்ன வரைக்கும் அடிச்சு தள்ளுங்கிறாங்க. அப்படி அடிச்சு தள்ளுற அதே வாயில பாருங்க, மந்திரம் சொல்ற வாயால மது அருந்துவாங்க. மது அருந்துற அதே வாயில அதே நிமிஷத்துல அதே செகண்ட்ல கூட பாருங்க, ஹேண்ட் வாஷ் பண்ணாம கூட நேரா போயிட்டு சாமிக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க. ஸோ சாப்பிட்டுட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணாம சாமியை போய் தொடுறதான் தப்பு.
கருவறைக்குள்ள எல்லாரையும் விடுவீங்களா அப்படின்னா ஏன்டா விடணும்னு கேட்பேன் நானு. கருவறைக்குள்ள என்ன உங்க வீடா அது? எதுக்கு விடணும் உன்ன? குளிச்சுட்டு மடியா சாமிய தொடுறதுன்றது எப்பேற்பட்ட பாக்கியம். அந்த சாமியை குளிக்காம போய் தொடுவியா நீ? சாப்பிட்டுட்டு கையால மிக்காம எச்ச கையோட தொடுவியா? இதெல்லாம் நியதிகள், we have to follow.
இதே பாருங்க, மதுலாம் வந்து சாதாரணங்க. மதுலாம் அருந்திட்டு ஹேண்ட்லாம் வாஷ் பண்ணாம மவுத்தெல்லாம் வாஷ் பண்ணாங்க, அப்படியே போயிட்டு மந்திரம் சொல்லி சாமியெல்லாம் தொட்டு பூஜை பண்ணலாம். சார்வாள்களுக்கு சகல விதமான ரைட்ஸ் இருக்கு. ஏன்? பூர்வ ஜென்மத்துல செஞ்ச புண்ணியத்தை தான் மூட்டையா கட்டி மூட்டை மாதிரி வாழ்ந்துருக்காங்க இல்லைங்களா? அது மட்டும் கிடையாதுங்க. நீங்க எல்லாம் என்ன நினைச்சுக்கிறீங்க? ஹிந்து அப்படின்னு சொன்னா இந்து மதம் வாழ்ந்துருமா? ஹிந்துக்கள் அப்படின்னு ஒற்றுமையா நீங்க எல்லாம் இருந்துட்டீங்கன்னா ஹிந்து மதம் வந்து கை ஓங்கிடுமா? அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்து மதம் தழைத்து நல்லா ஓஹோன்னு வளரணும்னு சொன்னா முதல்ல இந்து மதம் இந்து தர்மமா அப்படியே இருக்கணும்னு சொன்னாவே அது சார்வாள்களால் மட்டும்தான் முடியும். நாங்க சொல்றோங்க, அதையும் சார்வாள்கள் தான் சொன்னாங்க.
பிராமணன் பிராமணனாக திகழ்ந்து பிராமணியத்தை கடைபிடித்தால் தான் ஹிந்து தர்மம் வாழும்.
புரிஞ்சுக்கணும். சோ நாம் ஒற்றுமையாக இருந்து ஹிந்து ஒற்றுமைக்கு பாடுபட வேண்டிய பொறுப்பை பகவான் மற்ற ஜாதிக்காரர்கள் நமக்கு தான் கூட கொடுத்திருக்கார்.
பாத்தீங்களா? சார்வாள்கள் சார்வாள்களாக இருந்து சார்வாள்கள் தர்மத்தை கடைபிடித்தால் மட்டும்தான் பாருங்க ஹிந்து தர்மம் வாழும். ஏனென்றால் சார்வாள்கள் தான் இந்து தர்மத்தோட அடித்தளம், ஃபவுண்டேஷன்.
பிராமணர்கள் தான் ஹிந்து தர்மத்தின் அடித்தளம், ஃபவுண்டேஷன். பிராமணர்கள் தான் ஹிந்து தர்மத்தின் அடித்தளம், ஃபவுண்டேஷன்.
அப்படி ஃபவுண்டேஷனாக இருக்கக்கூடிய அந்த சார்வாள்கள்ல கொஞ்சம் பேர் ரிலாக்ஸ் பண்றதுக்காக மது அருந்தக்கூடாதா? டான்ஸ் மூமெண்ட் கொடுக்கக்கூடாதா? பெண்கள் முகத்துல விபூதி எடுத்து அடிக்கக்கூடாதா? என்னையா இது? இதுக்கெல்லாம் எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லும்போது நாங்க எதுக்கு பூர்வ ஜென்மத்துல புண்ணியத்தை கட்டின்னு வந்துருங்களோன்னு கேட்கறேன் நான். ஏங்க இதெல்லாம் தப்பு இல்லைங்களாங்க? கோவில்ல வந்து பூஜை பண்றாங்க, நாங்க தான் வந்து ஹோல்சேல் அத்தாரிட்டி, சாமிக்கு பூஜை பண்ற முழு ரைட்ஸ் எங்க கிட்ட தான் இருக்குன்ட்டு யாருமே கொடுக்காத உரிமையை ரைட்ஸை இவங்களே எடுத்துக்கினாங்க. அப்படி எடுத்துக்கிற இவங்களாவது கொஞ்சமாவது நீதி நேர்மை நியாயம் சுத்தமா இருக்கணும் வேண்டாமாங்க? சாமிக்கு பூஜை பண்றவங்க இப்படிலாம் பண்ணலாமாங்க அப்படின்னு கேட்கலாம். இந்த பாவம் இருக்கு இல்லைங்களா, அந்த பாவம் இதெல்லாம் மற்றவங்களுக்கு தான், மற்ற சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு தான் இந்த பாவம்லாம் வரும். ஒரே இந்து மதத்துக்குள்ள இருந்தாலும் அந்த இந்து மதத்துக்குள்ள நிறைய சமூகங்கள் இருக்கும் இல்லைங்களா, சாதி சாதி. இந்த இடத்துல டிஸ்கிளைமருக்காக தான் முன்னாடியே சொல்லிட்டோம். எல்லாமே பாருங்க இருக்கிற ஆதாரங்களின் அடிப்படையில் அப்படியே எடுத்து போடுறோம்னு சொல்லிட்டு எங்ககிட்ட யாரும் சண்டைக்கு வராதுங்க. மற்ற சாதி சமூகத்தை சேர்ந்தவங்களுக்குலாம் பாவம் வந்து சேர்ற மாதிரி சார்வாள்களுக்கு இந்த பாவம்லாம் வராதுங்களாம். அதுவும் முக்கியமா நாடார். திடீர்னு பாருங்க, ஒருத்தர் ஒரு சார்வாள் வந்து பூஜை பண்றதுக்கு ஒரு இடத்துக்கு போனாராம். நாடார் வந்து ஒருத்தர் கேட்டாராம், அடுத்த ஜென்மத்துல நான் உங்களை மாதிரி பிறக்கணும். யார மாதிரிங்க? பிராமணரா பிறக்கணும்னு கேட்டாராம் அந்த நாடார். வேண்டாம் வேண்டாம், நீ நாடாராவே இரு. ஏன் சாமி அப்படி சொல்றீங்க? பிராமணனா இருக்கிறது கஷ்டம்டா, ரொம்ப கஷ்டம், ஆச்சாரமா இருக்கணும், ரொம்ப சுத்தபத்தமா கடைபிடிக்கணும், நீ நாடாராவே இரு.
தூத்துக்குடிக்கு உபன்யாசத்துக்கு போயிருந்தேன். ஒரு நாடார் பையன் வந்தான். அடுத்த ஜென்மா நான் பிராமணனா பிறக்கணும்னா. வேண்டாம் வேண்டாம், நீ நாடாராவே பிறன்னு. ஏன் அப்படின்னா பிராமணனா பிறந்தா கஷ்டம்டா, ஆச்சாரத்தை கடைப்பிடிக்கணும், நிறைய பிரச்சனை, நீ நாடாராவே இரு.
இல்லைங்க நாங்க ரொம்ப பாவம் பண்றோமே. நீ பாவம் பண்ணலாம், பாவம் மட்டும் கிடையாது, நம்ம வாயில டக்குன்னு அந்த வார்த்தைலாம் வராது, சாரே சொல்லட்டும்.
இல்லை சாமி, நாங்கள் பாவம் பண்ணுறோமே. நீ பாவம் பண்ணலான்னு உனக்கு அருகதை இருக்குது. நீ குடிக்கலாம், கொள்ளையடிக்கலாம், கூத்தியாளோடு இருக்கலாம், சீட்டாடலாம்.
சரிங்க, இந்த பாவத்தெல்லாம் நாங்க எப்படிங்க போக்க முடியும்? அசால்ட்டு இருக்கவே இருக்காங்க பாருங்க, நடமாடும் சாமிகளாக எங்களை போன்றவர்கள் எங்க கிட்ட வந்து சரணடைங்க. எப்படிங்க?
இப்போ இதெல்லாம் பாவம் இல்லையா? பாவம் தான். பின்ன இந்த பாவத்தை எப்படி போக்குறது? மாதம் மாதம் அமாவாசை வருது பற்றியா, 100 ரூபா வச்சுக்கோ, ஒரு 9 இன்ச்சு வேஷ்டி வச்சுக்கோ, என்ன மாதிரி பிராமணன் யாராவது இருப்பான், அவன்கிட்ட கொடுத்து நமஸ்காரம் பண்ணு, சகல பாவமும் அவனுக்கு போயிடும்னு.
அதுக்கு அவர் கேட்கிறாராம், யாருங்க அவர் குறிப்பிட்டு சொல்றதா நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. நாடார் சமூகத்தை சேர்ந்தவர் இவர்கிட்ட கேட்கிறாராம், சரிங்க என்னோட பாவத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டேன், தட்சணை கொடுத்து துணிமணிலாம் எடுத்து வச்சு உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன், இந்த பாவத்தை வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு அந்த பாவம்லாம் வந்து சேராதா அப்படின்ட்டு. எங்ககிட்ட எந்த பாவம் வந்து சேராது, நாங்க பிரம்ம யஜ்யம்னு ஒரு யாகத்தை வளர்ப்போம், அந்த யாகத்தை வளர்த்து நீங்க எங்ககிட்ட ஒப்படைக்கிற பாவத்தெல்லாம் அதில் போட்டு பொசிக்கிடுவோம்.
உடனே அவன் கேட்டான், சாமி அப்புறம் அந்த பாவத்தை நீ எப்படி போக்கிப்பேன்னா? அதை பற்றி நீ கவலைப்படாதே, இல்லை சாமி நான் தெரிஞ்சுக்கிறேன்னா, இல்லை நாங்கள் பிரம்ம யஜ்யம்னு ஒன்று பண்ணுறோம், அது பண்ணியாச்சுன்னா எங்களுக்கு சகல பாவம் போயிடும்னு. உடனே அவன் சொன்னான், அந்த பிரம்ம யஜ்யத்தை நாங்கள் பண்ணலாமான்னா, நீ பண்ணப்படாது, நீ பாவம் தான் பண்ணணும், நீ பாவம் தான் பண்ணணும்.
அப்ப பாத்துக்கோங்க, ஊர்ல இருக்கிற எல்லாரோட பாவத்தை மொத்தமா வாங்கி அந்த பாவத்தை இவங்க மூட்டையா முதுகுல கட்டி சுமந்து அப்புறம் பிரம்ம யட்சத்துல போட்டு அந்த பாவத்தை பொசுக்கிறது ஒரு ஓரமாகட்டும். இருந்தாலும் பாருங்க, மத்தவங்க பாவத்தை வாங்கி அவங்கள ஃப்ரெஷ் ஆக்குற சுத்தமான வேலையை செஞ்சுருக்கிற இதை போன்றவர்கள் ஒரு ரிலாக்ஸ்க்காக சும்மா ஒரு மூமெண்ட் கொடுக்க கூடாதா? விபூதி எடுத்து அடிக்க கூடாதா? சரிங்க, இப்போ மத்தவங்க பாவத்தை இவங்க எடுத்து பிரம்ம யஜ்ஞத்துல போட்டு பொசுக்கிற அளவுக்கு உண்டான பவர் அதிகாரம் இவங்களுக்கு யார் கொடுத்ததுங்க? சனாதன தர்மம். நாங்க சொல்லலைங்க, திமுக சொல்லலைங்க, சாரே சொன்னார். நாடார் சமூகத்தை இழுத்து அவர் கொடுத்த விளக்கத்தின் மூலமாக வந்த வில்லங்கத்தை தொடர்ந்து கொடுத்த விளக்கத்துல மறுபடியும் மறுபடியும் பாருங்க, எரியல் தெளி எண்ணெய் ஊத்துற மாதிரி ஆமா அப்படின்ற ஒரு வகையில தான் சொன்னார்.
பக்தி சொற்பொழிவாளர் பேசுகிறேன். பிராமண சங்க கூட்டத்தில் தவறுதலாக நான் நாடாரை சொல்லிவிட்டேன் என்று எண்ணுகிறார்கள். அப்படி கிடையாது. சனாதன தர்மத்தில் சொல்லுகிறது, தவறு செய்தவன் பாவம் செய்தவன் உண்மையாக சந்தியாவந்தனம் செய்கின்ற பிராமணனுக்கு தட்சிணை கொடுத்தால் சகல பாவமும் போய்விடும் என்று சொல்லியிருக்கிறேன்.
அப்ப பாத்துக்கோங்க, சனாதன தர்மமே. சனாதன தர்மம்னா என்னன்னு யாராவது கேட்டாங்கன்னா சண்டைக்கு வருவாங்க. ஒரே ஒரு வரியில சனாதன தர்மம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அதை தாங்க கேட்டுக்கிறாங்க, சொல்லுங்க என்னன்னு தெரியுமா தெரியாதா? தெரியாதுங்க. தெரியலன்னா என்ன தெரிஞ்சுக்கோங்க நீங்க. சனாதன தர்மம்னா என்ன தெரியுங்களா? சொல்லுங்க. சனாதன தர்மம்னா சனாதன தர்மம் என்ன அர்த்தம் சொல்றேன்னு சொன்னீங்களேங்க, அதான் சொல்லிட்டோமேங்க. சனாதன தர்மம்னு சொன்னா அதுதான் பாருங்க சனாதன தர்மம். அப்பேற்பட்ட அந்த சனாதன தர்மம் என்ன அர்த்தம்னு கேட்டா தெரியாமையே திருப்பி மறுபடியும் சனாதன தர்மம்னு பேர் சொல்லக்கூடிய அந்த அளவுக்கு உண்டான விளக்கத்தை கொடுக்கக்கூடிய அந்த சனாதன தர்மம் கொடுக்கிற அந்த சக்தி பவர் இவங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லும் போது அவங்க ஒரு சின்ன மூமெண்ட் கொடுக்க கூடாதா? கோவிலுக்கு வருகின்ற பெண் பக்தர்கள் மீது முகத்துல விபூதியத்தை அடிக்க கூடாதா? இதெல்லாம் ஒரு பெரிய குத்தமாயா? கடந்த ஜூன் 22ஆம் தேதி அன்று பிஸ்கே ஜேபி தலைமையில், நாங்க பிஸ்கே ஜேபி நாங்க சொல்லுவோம், இந்து முன்னணி நாங்க சொல்ல மாட்டோம், பிஸ்கே ஜேபி கட்சி தலைமையில் நடந்த முருக பக்தர்கள் மாநாடு. அந்த முருக பக்தர்கள் மாநாடு சம்பந்தமான அனுமதி நீதிமன்றத்தின் மூலமாகத்தான் வாங்குறாங்க. அப்படி நீதிமன்றத்துல அரசியல் பேச மாட்டோம், அரசியல் பேச மாட்டோம், அரசியல் இதில் கிடையாது, வெறும் பக்தி ஆன்மீகம்ட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு தான் பாருங்க அனுமதி வாங்கி அந்த முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்தினாங்க. ஆனால் அப்படி நடத்தின அந்த மாநாட்டில் அரசியலை தவிர ஒரு ஓரமா கூட எங்கேயுமே ஆன்மீகம் அப்படின்னு வாழற மாதிரி யாருக்குமே தெரியல. நியாயமா பார்க்க போனா இவங்க எல்லார் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு இந்நேரம் வந்திருக்கும். அது ஒரு ஓரமா வருதா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம், தப்பு கிடையாது. அந்த இடத்துல அரசியலே பேச மாட்டோம்னு நீதிமன்றத்துல சொல்லிட்டு நடத்தின அந்த முருகன் மாநாட்டில் 6 தீர்மானம் எடுத்தாங்க இல்லைங்களா? அந்த 6 தீர்மானத்துல 4வது தீர்மானம் இந்த அறநிலையத்துறை சம்பந்தப்பட்ட தீர்மானம். தீர்மானம் 4. அந்த தீர்மானத்தோட தலைப்பே பாருங்க, கோவிலை வியாபார ஸ்தலமாக்கி புனிதத்தை கெடுக்கின்ற அக்கிரம செயலை நிறுத்த வேண்டும். நோட் this point, அக்கிரம செயலாம், அக்கிரம செயலை நிறுத்த வேண்டும். அடுத்த வரி, கோவில்கள் என்பவை வெறும் வழிபாட்டு தலங்கள் மட்டுமல்ல, அவை ஆன்மீக கலாச்சாரம் சமூக ஒருமைப்பாட்டை வளர்க்கும் மையங்களாகவும் விளங்குகின்றன. ஆன்மீகம், கலாச்சாரம், சமூக ஒருமைப்பாட்டு நல்லா பாத்துக்கோங்க. ஆன்மீகம் வந்து அந்த மூமெண்ட்ல வாழுது. இந்த விபூதியை தூக்கி அடிக்கிறாங்க இல்லைங்களா, அதுல கலாச்சாரம் இருக்கு. சமூக ஒருமைப்பாட்டு நாடார இழுத்து வம்பு சண்டைக்கு வலிச்சாங்க இல்லைங்களா, அதுல பாருங்க எல்லாமே வாழுது. இப்படி சுத்தபத்தமா பயபக்தியோட வாழக்கூடிய அந்த கோவில் அப்படின்ற இடத்தை கட்டி காப்பாற்ற இப்பேற்பட்ட புனிதவான்கள் இருக்கும்போது அறநிலையத்துறை எதற்காக கோவிலை வந்து நிர்வாகம் பண்றாங்க? பண்ணக்கூடாது. ஒட்டுமொத்தமா அறநிலையத்துறையை கலைச்சிட்டு மொத்தமா சார்பாள்கள் கையில தூக்கி கோவிலை ஒப்படைக்கணும்ட்டு அறநிலையத்துறைக்கு எதிராக அரசியலே பேச மாட்டோம்னு சொன்ன அந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் அறநிலையத்துறைக்கு எதிராக தீர்மானம் 4 போடுறாங்க. சரி, அறநிலையத்துறையை மொத்தமா கலைச்சிட்டு கோவில் நிர்வாகம் அறநிலையத்துறை கிட்ட இருந்து விடுவித்து விட்டு அந்த கோயிலை யாருக்கிட்ட மொத்தமா கொடுக்கறது? ஒரு 40,000க்கும் மேற்பட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற கோயிலை யாருக்கிட்ட கொடுக்கறது? என்னப்பா இது, மறுபடியும் மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறீங்க நீங்க. ராமாயணத்தை விடிய விடிய கெட்டு யாருக்கோ யாரோ இந்த சொந்தத்தை மாத்தி சொல்ற மாதிரி நாங்க தான் சொல்றோம் இல்லைங்களா? அறநிலையத்துறையோட நிர்வாகத்துக்கிட்ட இருந்து கோவிலை மொத்தமா விடுவித்து சார்பாள்கள் கையில கொடுத்துருங்க. ஏற்கனவே கொஞ்சோண்டு கண்ணும் கருத்துமாக கட்டி காப்பாத்திருக்காங்க. இதே போல உலகமாக பிரபலமான மூமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து மொத்தமா அவங்க கிட்ட நீங்க நிர்வாகத்தை விடுவிச்சுட்டு அவங்க கிட்ட மொத்தமா நீங்க கொடுத்துட்டீங்கன்னா சுத்தமா பாருங்க, மொத்த மூமெண்ட்ஸையும் வெளியே கொண்டு வந்துருவாங்க இல்லைங்களா? என்ன பாருங்க, எதுக்காக பயந்து பயந்து யாராவது பார்த்துருவாங்களா, யாராவது தெரிஞ்சிருமா அப்படின்னு பயந்து பயந்து நடு நடுங்கி அஞ்சி அஞ்சி மது அந்தனும் அஞ்சாம நிமிர்ந்து எல்லாமே நாங்க தான்ப்பா, எங்க கட்டுப்பாட்டுலாம் கோவிலே இருக்குது, எங்களை தாண்டி போய் தான் நீங்க சாமி கும்பிடணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரும்போது யாருக்கு பயப்படணும்? பயமே தேவையில்லை. தைரியமா என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டு நிற்போம். அர்ச்சனை பண்ணணுமா பண்றோம்ப்பா, வெயிட் பண்ணுங்க. இப்போதான் பாருங்க, சாமி நிறைய மூமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு டயர்டாகி ரெஸ்ட் எடுத்துனுக்குறாங்க. என்ன பண்ணாங்க? ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் ரெஸ்ட் எடுத்துனுக்குறாங்க. அந்த ரெஸ்ட் எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் சாமி பூஜை பண்ணுவார், வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்ட்டு மொத்த கட்டுப்பாட்டையும் கோவிலோட கட்டுப்பாட்டை சார்வாள்கள் கிட்ட கொடுக்கும்போது எதுக்குமே அவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை இல்லைங்களா? இப்ப பண்ற சேவையை இன்னும் பல மடங்கு சுதந்திரமா பண்ணுவாங்க இல்லைங்களா? அதுக்காகத்தான் பாருங்க, அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருந்து, அறநிலையத்துறை நிர்வாகத்தில் இருந்து கோவிலை விடுவித்து சார்பாளர்களுக்கு ஃப்ரீயா கொடுத்துருங்கன்றாங்க. இந்த இடத்துல இந்த உன்னையத்து படத்தோட காமெடியில வரோம் இல்லைங்களா, டுபாகூர் ஜோஷியரை பார்த்து கேட்பாங்களே, அவனை யாராவது பாத்தீங்களாடா நீ பாத்தியா? கிட்டத்தட்ட அந்த மாதிரி பாருங்க, தற்குறி மலை தற்குறி மலைன்னு ஊருக்குள்ள ஒருத்தர் சுத்தின்னு பாருங்களா, அவர் யாராவது பாத்தீங்களா? எதுக்காக பாத்தீங்களான்னு கேட்கறோம்னு கேட்டா, இல்ல சாதாரணமா சும்மா சாதாரணமா ஊருக்குள்ள ஏதாவது நடந்தா சாட்டை எடுத்து விளாசி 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 பாரு, நூல் சாட்டையில வலிக்காத அளவுக்கு பாருங்க. இந்த மாதிரி கோவிலுக்குள்ளவே இவ்வளவு அநியாய அக்கிரமெல்லாம் நடக்குது. இதை பார்த்தும் இன்னுமா பாருங்க பொங்காம இருந்திருக்காரு. நூல் சாட்டை எடுத்து இந்நேரம் வலிக்காத அளவுக்கு விளாசி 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 வீடியோ எடுக்காம இருக்காரா? ஏன்னா தற்குறிமலை தமிழ்நாட்டுக்குள்ள வந்த நாள் முதலே அறநிலைத்துறை நிர்வாகத்துக்குள்ள இருக்கிற கோவிலை எல்லாத்தையும் விடுவித்து சார்பாளர்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து கொடுக்கணுன்ற ஒரு குரலை பாருங்க, வந்த நாள் முதல் இந்த நாள் வரை கொடுத்து கொண்டு உண்டுங்கிற தற்குறிமலை. அதனால்தான் பாருங்க, தற்குறிமலை யாராவது எங்கேயாவது பார்த்தீங்களான்னு கேட்கிறோம். இதே போல மூமெண்ட் அடங்கிய காட்சிகளும் கோவிலுக்குள்ள வருகின்ற பெண் பக்தர்கள் மீது விபூதி எடுத்து அடிக்கிற காட்சியை பார்க்கும்போது பகுத்தறிவும் படிப்பறிவும் விஞ்ஞான அறிவும் வளர்ந்த இந்த காலத்திலேயே மற்றவங்க பாவம் பண்ணலாம், ஆனா பாருங்க நாங்க இந்த சமூகத்துல பிறந்த சார்பாளர்கள் யாருமே பாவம் பண்றதுக்கு எங்களுக்கு அதிகாரமே கிடையாது. நாங்க சுத்தபத்தமா வாழணும். அப்படி சுத்தபத்தமா வாழற எங்க காலில் வந்து விழுங்க, விழற உங்களோட பாவத்தெல்லாம் நாங்க போக்கி பிரம்ம ஏற்றத்தில் போட்டு பொசுக்கிடுறோன்ட்டு இப்பவே சொல்லும் போது, அன்றைக்கு 100-150 வருஷத்துக்கு முன்னாடி எந்த அளவுக்கு கொடுமை பண்ணி என்னென்ன சாஸ்திரத்தின் பேர்ல அடக்கி அமுக்கி வச்சிருந்திருப்பாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நல்லா பாருங்க, அந்த வீடியோவை ஜூம் பண்ணி பாருங்க, உத்து உத்து பாருங்க, நல்லா பாருங்க. யாருங்க சொன்னது? அந்த வீடியோல இருக்கிறவங்க யாருமே சார்பாளர்கள் கிடையாது. யார் தெரியுமா? அனைத்து சாதியினர் அர்ச்சகர்கள் ஆகலாம் அப்படின்னு ஒரு சட்டத்தை திமுக கொண்டு வந்தாங்க இல்லைங்களா? அதன் மூலமாக உருவான அந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க தான் அந்த டான்ஸ் ஆடுங்கிறவங்க. மறுபடியும் ஒன்ஸ் அகைன் சொல்றோம், இதே போல தான் வேமா சூசோ இல்லாம சொல்லுங்கிறாங்க இந்த வீடியோ வைரலான பிறகு. ஏங்க, அனைத்து சாதியினர் அர்ச்சகர்கள் ஆகலாம்னு சாஸ்திர சம்பிரதாயத்தை குடி தோண்டி புதைக்கிறதுக்காக கொண்டு வந்த சட்டத்தின் மூலமாக வந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க தான் டான்ஸ் ஆடுங்கிறாங்க. பூர்வ ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியத்துக்கு சொந்தமான புண்ணியவான்களுக்கும் இந்த டான்ஸ் மூவ்மெண்ட் கொடுக்குறவங்களுக்கும் சம்பந்தமே இல்லைன்ட்டு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம அடுத்தவங்க மேல பழி தூக்கி போடுறாங்க சார். அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு வச்சு பார்க்கும்போது ஒரு சிலர் கேள்வி கேட்பாங்க, ஏன் ஒட்டுமொத்தமா சண்டை கூட வருவாங்க, ஏங்க என்னங்க அது, இருக்கிற சார்வாளர்கள் அர்ச்சகர்கள் கூட்டத்துல யாரோ ஒருத்தர் ரெண்டு பேரு இதே போல பண்றாங்கன்னு சொல்லிட்டு எல்லார் மீது நீங்க குற்றம் சொல்லுவீங்களா? ஒட்டுமொத்தமா அவங்க எல்லாருமே இப்படிதான் நீங்க தப்பு கணக்கு போடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிங்களா? வாங்க சார் வாங்க, மார்க்குக்குள்ள வாங்க. இப்போ திமுக கட்சிக்குள்ள, திமுக கட்சி மட்டும் கிடையாதுங்க, எந்த கட்சியை சேர்ந்த யாரோ ஒரு தொண்டர் அந்த கட்சிக்குள்ள இருக்கிற ஏதோ ஒரு நிர்வாகி தவறு பண்ணிட்டா ஒட்டுமொத்தமாகவே பாருங்க அந்த ஆட்சி தானே குறை சொல்றோம். முக்கியமா திமுக கட்சி, யாராவது ஒருத்தர் திமுக கட்சி சேர்ந்தவங்க கைதாயிட்டாங்கன்னா என்னப்பா இது, இவரை கைது பண்ணிட்டாங்களா? அங்க பாத்தீங்களா டெபுட்டி சிஎம் கூட நிக்கிறாரு அவரு. அங்க பாருங்க சிஎம் ஸ்டாலின் அவர்கள் கூட நிக்கிறாரு, திமுகவை சேர்ந்த ஒட்டுமொத்தமான அமைச்சர்கள் கூட நிக்கிறாரு. இதுல என்ன நேர்த்துறது, இவரோட நெட்வொர்க் ரொம்ப பெருசு. தமிழ்நாடு அரசே அந்த கைதானவர் பாக்கெட் உள்ள இருக்குது. திமுக கொடுக்குற அதிகாரம் செல்வாக்கு தான் அவரை தப்பு செய்ய தூண்டுது. அதனால பாருங்க உடனடியாக ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணணும் இப்படிதான் சொல்லி உண்டுனுக்குறாங்க. இந்த நிமிஷம் மட்டும் திமுகவை சேர்ந்த நிர்வாகி யாரோ ஒருவர் ஏதாவது எங்கேயா தவறு பண்ணிட்டு கைதாயிட்டா ஒட்டுமொத்தமா திமுக கட்சி, திமுக ஆட்சி, தமிழ்நாடு அரசு தானே குறைய சொல்றாங்க. அந்த மாதிரி தான் பாருங்க, யாரோ ஒரு சிலர் இதை போல தவறு செஞ்சா இந்த கூட்டமே இப்படிதானா அப்படின்னு கேள்வி கேட்க கூடாது.
ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். இவர்கள் இப்படின்ட்டு இப்ப போடுறோம். சிக்கன வரைக்கும், சிக்காத வரைக்கும். ஏன் இதுக்கு முன்னாடி கோவில் கருவறைக்குள்ளவே இமேஜ் எல்லாம் காட்ட முடியாது. ஏன்னா பாருங்க, நிறைய தாய்மார்கள்லாம் நம்ம காணொலியை பார்த்துங்கிறாங்க, போட்டோவெல்லாம் காட்ட முடியாது. கருவறைக்குள்ளவே வந்து சார்வால் வந்து என்ன மாதிரி அங்கஜங்கஞ்சா வேலைலாம் பண்ணாருன்னு தெரியும். அந்த போட்டோலாம் ஊருக்குள்ள சுத்தி நிற்குது. ஒன்னா ரெண்டாங்க பிரியாணிக்காக பார்க்கிங்காக சண்டை போட்டுட்டு ஒட்டுமொத்தமாகவே அறநிலையத்துறை மேல பழி தூக்கி போடல. இதே சார்வாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க ஒருத்தர் தப்பு பண்றாரு, ஒருத்தர் தப்பு பண்றான்னு ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா இந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க தொடர்ந்து கோவில், கடவுள், பக்தி, ஆன்மீகம், அர்ச்சனை, அர்ச்சகர்கள் அப்படின்ற பேர்ல தவறு செஞ்சவங்க கண்டினியூ வந்துருந்தாங்கிறாங்க. மாட்டும் போதெல்லாம் ஒருத்தர் தானங்க. என்னங்க இப்போ இப்படி அந்தந்த சமயத்துல இந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க கண்ணா பின்னான்னு கச்சா முச்சாண்டு ஏடா கூடமான வேலை செஞ்சு மாற்ற எல்லா சமயத்துல ராகவன் உட்படும், கேடிஆர் உட்படும். அந்த சமயத்துல பாருங்க ஒருத்தர் தான் ஒருத்தர் தான்ட்டு சிக்கிற வரைக்கும் வெளியே தெரிஞ்சவங்க வரைக்கும் இவங்க, வெளியே தெரியாம சிக்காதவங்க இந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க எக்கச்சக்கம் ஏராளமானவங்க. சோ மாட்டாத வரைக்கும் தான் நீட்டு, மாட்டிட்டா அப்பிட்டு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துக்கள் நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணும்போது சார்வாள்களை குறித்து, சார்வாள்கள் கொடுத்த இந்த மூவ்மெண்ட்டை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு உண்மையிலேயே நீங்க கமெண்ட்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.